ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் cooking ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோன்னா தட்டைப்பயிர் சுரக்காய் புளிக்குழம்பு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு தட்டைப்பயிர் எடுத்துக்கிட்டாங்க. சுரக்காய், இது எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி. புளி பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். பூண்டு பார்த்திங்கன்னா 3 விழுது. சின்ன வெங்காயம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டோம். 3 தக்காளி, சின்னதாக இருக்கிறதுல 3 தக்காளி, கருவேப்பிலை. இதை வச்சு தாங்க இன்றைக்கி சூப்பரான தட்டைப்பயிர் சுரக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். குக்கர் வச்சுட்டோம். குக்கரில் தட்டைப்பயிர் வச்சுட்டோம். இது ஒரு 2 விசில் வந்தால் அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ண தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, சோம்பு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம வடச்சட்டியில் இப்போ வந்து வதங்க விடுறோம். இப்போ எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா பொடியும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இதை பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் விசில் வந்துருச்சு. நாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வடச்சட்டியில் கடலெண்ணெயில் ஊற்றி நல்லா வதங்கி வச்சுட்டோம். இப்போ இதை ஆற வச்சுருக்கோம். ஆற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தட்டைப்பயிர் 2 விசில் வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சொரக்காயோட மேல் தொல்லியெல்லாம் சீவிட்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். சுரக்காயில் வந்து பார்த்திங்கன்னா 96% நீர்ச்சத்து இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்க இது உதவுதுங்க. இதில் நீர்ச்சத்து மட்டுமல்லாமல் நார்ச்சத்து இருக்குங்க. வயிறு, இதயம் போன்றவற்றிற்கு ஆரோக்கியம் தருதுங்க. எடையை குறைக்க இது பயன்படுதுங்க. ரத்த அழுத்தத்தையும் இது குறைக்குதுங்க. விட்டமின் பார்த்தோம்னா பி, சி, ஏ, கே மற்றும் இ, இரும்புச்சத்து, மெக்னீசியம் உள்ளிட்ட சத்துக்கள் நிரம்பி இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பயன் தரக்கூடியதாக இருக்குது பாருங்கள் நம்ம சுரக்காய். தட்டைப்பயிர் எடுத்துக்கிட்டிங்கனாங்க ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் நிறைஞ்சிருக்குங்க. இதில் வைட்டமின் ஏ, பி, சி, அப்புறம் போலிக் ஆசிட், இரும்புச்சத்து, potassium, magnesium, calcium, sodium, phosphorus போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குங்க. பாருங்கள் சுரக்காயிலும் தட்டைப்பயிலும் எவ்வளோ விதமான நன்மைகள் இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறோம்.
இப்போது சாந்து பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டுக்கங்க. வாங்க இப்போ தட்டைப்பயிர் சுரக்காய் புளிக்குழம்பு வைக்கிறத பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து புளி எந்த அளவுக்கு எடுத்துருக்கணும்னு உங்கள்கிட்ட காமிச்சோம்ல, அதை வந்து இப்போ கரைச்சி வச்சுருக்கோம். இதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். குக்கரில் 2 விசில் விட்ட வேக வச்ச தட்டைப்பயிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டா வச்சு அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். அதில் கடலெண்ணெய் ஆட் பண்ணிட்டோம். கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இதோட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டோம். எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். நறுக்கிய சுரக்காயை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா ஒரு கலரு கலரி விட்டோம். இதோட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறோம். சுரக்காய் வேகறதுக்காக தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிக்கிட்டோம். இப்போ மிளகை வந்து ஒரு குண்டாவில் போட்டுக்கிட்டோம். புளிக்கரைசலையும் அதோட ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அங்கே கொதிச்சிட்டு இருக்கிற சுரக்காயில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகை சாந்து புளிக்கரைசல் ஒன்றா கலக்குனதை வந்து இப்போ இதோட ஆட் பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட வேக வச்ச தட்டைப்பயிரை ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா ஒரு கலரு கலரி விடுறோம். இப்போ தட்டைப்பயிர் சுரக்காய் புளிக்குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ எல்லாம் ஒன்றா கலக்கி வச்சுட்டுங்களாங்க. நல்லா ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். கொதி நல்லா வந்துச்சுன்னா நம்ம இறக்கிக்கலாம். ஜம்முன்னு தட்டைப்பயிர் சுரக்காய் புளிக்குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகுதுங்க. 1 2 3. அடா அடா அடா, இங்கே பாருங்க, கம கமன்னு தட்டைப்பயிர் சுரக்காய் புளிக்குழம்பு அசத்தெல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. Wow, super. இன்னைக்கு ஒரு புடிதாங்க. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒயிட் ரைஸை சுற்றி வச்சு நடுக்காண்ட ஒரு அப்படியே பாத்தி கட்டி அது கொஞ்சம் கேப்பில் வந்து குழம்ப ஊற்றி சும்மா சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க. சக்கை போடுங்க. பாருங்கள், சுவையான தட்டைப்பயிர் சுரக்காய் புளிக்குழம்பு ரெடிங்க வித்து ரைஸோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த சமையல் குறிப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.